எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து அப்படின்னா உங்களுக்கு ஒரு VST mini tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. 4 வீல் மூவிங்க இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரியும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2013 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராக்டரோட சேர்ந்து ஒரு ரொட்டவேட்டர் விட்ருக்காங்க. மற்றபடி டாப்பு, ஊக்குப்பட்டு, பம்பர் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜின் கண்டிஷனு நல்லா தெளிவான கண்டிஷனில் இருங்க. டயர் பேண்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க, கண்டிஷன்லங்க. பேக் டயர் உங்களுக்கு ஒரு 10 பைசா கண்டிஷன் இருங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு 10லேருந்து 20 பைசா கண்டிஷன் இருங்க பேக் டயரும். வண்டியோட எஃப்சி கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சு போய்ட்டு வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 18.5 ஹெச்பிங்க. VST 4 wheel டிரைவுங்க. வண்டி மற்றும் இந்த ரொட்டவேட்ரு சேர்ந்து தாங்க சேல்ஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு கம்மியான பட்ஜெட்டில் எனக்கு ஒரு மினி டிராக்டர் வேணும் நம்ம நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு நம்ம இந்த டிராக்டரை எடுத்து போட்டிருக்கோம். இந்த டிராக்டர் மேலும் நம்ம சேனலை உங்களோட விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபவுட் பேஜில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட விவசாய உபகரணங்களை தெளிவாக ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் என்ற கிராமத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 2013 2 ஓனர் டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,65,000 சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டி ப்ளஸ் ரொட்டவேட்டர் இருந்தாங்க செட்டாக சொல்லியிருக்காரு. நேரில் போனால் அனுசரித்து கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. நேரில் போகிறப்ப வண்டி இருக்கான்னு கேட்டுட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் ரொட்டேட்டரை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கியாங்க. இந்த டிராக்டரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.